ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கியிருக்கிறோம். அதை கழுவி தட்டில் எடுத்து வச்சுருக்கிறோம். இதை நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது இப்படி பார்த்தீங்கன்னா பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பூச்சி இருந்துச்சுன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இது மாதிரி கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுட்டோம்னா இந்த மாதிரி கருப்பு வராது, சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கலாம். அடி வரையும் கட் பண்ண வேணாம். இந்த மாதிரி பாருங்கள், இது ஃப்ரெஷ்ஷாக இருக்க கத்திரிக்காய். அப்போ இந்த காம்பு மட்டும் இப்படி கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பண்ணோம்னா கருக்காது நமக்கு. காம்பு கட் பண்ணிக்கலாம். அழகாக இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு. யார் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். கத்தி வந்து ஷார்ப்பாக இருக்கும், வெட்டிடும், கை வெட்டிடும். ஓகேங்களா? எல்லா கத்திரிக்காய் இது மாதிரி நம்ம இந்த மாதிரி கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ நமக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பால் வந்து கத்திரிக்காய் கழுவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய பீஸாக வெட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 200 கிராம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சம் கீறி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு, வெந்தயம், சோம்பு, கொஞ்சம் பெருங்காயம், புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம இப்போ ஒரு சூப்பரான இது எல்லாத்தையும் வச்சு தான் இப்போ ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். அதை பற்ற பண்ணுறேன். நல்லெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வெயில் காலத்தில் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அதனால் சில பேர் வேலையினால செய்ய மாட்டாங்க. அதனால் உணவு மூலியமாக நம்ம எடுத்துக்கலாம், சரிங்க? எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் அதில் மெதுவாக போட்டு வதக்கி வச்சுக்கலாம். சவுண்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா எண்ணெயில் கத்திரிக்காய் வந்து நல்லா சொறு சொறு சொறுன்னு நல்லா அப்படி வறுத்து நல்லா கத்திரிக்காய் எண்ணெயிலே வேக வைக்கிற மாதிரி தான். சவுண்டு பார்த்தீங்கன்னா, மனம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மட்டும் சூப்பராக இருக்கும்.
கலர் பாருங்கள், நம்ம ஒரு ப்ளூ கலராக போட்டோம், வயலட் ப்ளூ கலரில் போட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு காப்பி ப்ரௌன் கலரில் மாறிக்கிட்டு இருக்கு. கத்திரிக்காய் வந்து கலர் லைட்டாக மாறினோன்னே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி பிரட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த சால்ட்டு வந்து கத்திரிக்காய் வேகிறதுக்கான வேலைகளை பார்க்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழம்புல வந்து வேக வைக்கிற கண்டிஷன் வந்து கொஞ்சம் குறையும். இதுலேயே ஒரு 80% வந்து வெந்து வேக வச்சிடணும் நம்ம. ஓகேங்களா? ஓகே, இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த கத்திரிக்காய் எடுத்து வேறு தட்டில் மாற்றிக்கலாம். ஓகே, இப்போ கத்திரிக்காய் நல்லா ஒரு 80% வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பொறுமையாக கையில் சுடாமல் எடுத்து வச்சுக்கலாம். அடுப்புக்கிட்ட வந்து எப்போதுமே வந்து கேர்ஃபுல்லாக தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? அது எல்லாருக்குமே, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் நமக்கும் சேஃப்டி. ஓகே, இப்போ பாருங்கள், சூப்பராக எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பை லைட்டாக சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. அதாவது வந்து அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கோம். அந்த எண்ணெயில் மாற்றலை. அதே எண்ணெயில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே பாருங்கள், ஒரு சின்ன பீஸாக இஞ்சி எடுத்துக்கிறேன். சின்ன பீஸு தான் இஞ்சி. ஒரு 10-12 பல்லு பூண்டு போட்டிருக்கோம். எதுக்காக இஞ்சி போட்டிருக்கோம் அப்படின்னா சொல்கிறேன், செரிமான பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இஞ்சி போட்டிருக்கோம். ஓகேங்களா? அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. நல்லா பூண்டு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் லைட்டாக கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுருக்கிறேன் தாளிப்புக்கு போகிறதுக்காக. இது வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டில் தான் அரைக்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்காக தான் பூண்டு, சின்ன வெங்காயம், அது கூட ஒரே ஒரு பல்லாரி சொன்னல, பெரிய பல்லாரி, அதையும் வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்ந்து நம்ம கலந்து அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் லைட்டாக ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஓகே, சின்ன வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. பூண்டும் கொஞ்சம் ஒரு ஆஃப் கண்டிஷன் வந்துருச்சு. இப்போ வெட்டி வச்ச பல்லாரியை பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இது வேகட்டும். இது கூட லைட்டாக நம்ம சால்ட் ஆட் பண்ணோம் அப்படின்னா இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் சீக்கிரம் வேகிறதுக்கு உதவியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து எப்போதுமே வந்து நான் சால்ட் உப்பு தான் எடுப்பேன், கல் உப்பு எடுக்க மாட்டேன். சால்ட் உப்புங்கும்போது உங்களுக்கு கணக்கு தெரியும். ஓகேங்களா? கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு போட்டோடனே பாருங்கள் சவுண்டு, காரணம் என்னென்னா நல்லா வேகுது பாருங்கள், சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ 2 பெரிய தக்காளி வெட்டுக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுக்கலாம். எதுக்குமே ஃபைன் பேஸ்ட் பண்ணுறதுக்காக. ஹீட்டாக வந்து மிக்சியில் போடக்கூடாது, மிக்சி ஹீட் ஆயிரும். நம்மளும் ஆற வச்சுட்டு தான் மிக்சியில் அரை பேஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? தட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம் பேலன்ஸ் இருந்துச்சா அதையும் ரெண்டு பச்சை நறுக்குனதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எதுக்கு இந்த மிளகாத்தூள் போடுறது அப்படின்னா, கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வரையில் இந்த கலர்ஃபுல்லாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து உள்ளே போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே போட்டோன்னே பாருங்கள், நல்லா மனம் பயங்கரமாக இருக்குது. சின்ன வெங்காயம், அந்த பூண்டு, இஞ்சி, கறிவேப்பிலை இதெல்லாம் வந்து நல்லா அரைச்ச ஒரு ஃப்ளேவர், சூப்பரான ஃப்ளேவர் வருது. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 2.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கோம். மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அந்த மிக்சியில் அரைச்சி பார்த்தீங்கன்னா அதில் தண்ணியெல்லாம் எல்லாம் எடுத்து நல்லா அதில் போட்டு நல்லா பிரட்டி விடணும். எந்த அளவுக்கு இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக வரும். இப்போவே பாருங்கள், மனம் சும்மா பட்டாசு கலப்புது. உங்களுக்கு தண்ணி தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு கொஞ்சம் தண்ணியாக வேணுங்கிறவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கெட்டியாக வேணுங்கிறவங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா அந்த மசாலா கொதிக்குது. இப்போ அந்த வறுத்து வச்சிருந்த கத்திரிக்காய் வந்து நல்லா உள்ளே போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும். ஓகே, பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்கள், சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கடை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். உப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கு அளவாக போட்டுக்கோங்க, போதும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ உப்பு சேர்த்துருக்கிறேன், நல்லா அளவாக போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த புளி கரைசலை இப்போ அழகாக அதில் ஊற்றிடுங்க. புளி வந்து ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோம் அப்படின்னா இந்த குழம்பு வந்து ஒரு மாதிரியாக வாசம் அடிக்கும். இப்போ வந்து புளி கடைசியாக தான் ஊற்றணும். பாருங்கள், முட்டை கிரேவி மாதிரி இருக்குது கத்திரிக்காய். இப்போ முக்கியமான அதோட முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்ன போகிறோம், குழம்பு நல்லா மணக்கிறதுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். ஓகேங்களா?
Wow, super. பாருங்கள், எண்ணெய் அப்படியே அழகாக மிதக்குது பாருங்க. பாருங்க, எண்ணெய் சூப்பராக மிதக்குதா? இங்கே பாருங்க. ஓகே, குழம்பு சூப்பராக வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட சாப்பாடு எடுத்து சுட சுட குழம்பு போட்டுத்து அப்படியே அழகாக ரெண்டு கரண்டி அப்படி எடுத்து ஊற்றுனோம்னா இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக எடுத்து ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமா? சூப்பராக இருக்குங்க. தேன் மாதிரி இருக்குது குழம்பு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. வீட்டில் உண்மையாலுமே அவங்கள கைத்தட்டி பாராட்டுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோக்கு நம்ம பார்க்கலாம், மீட் பண்ணலாம். அதை நம்ம சேனலை வந்து புதுசாக வரணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து இப்போ தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களோட சப்போர்ட்டிவ் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டிவ்ல தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவுக்கு போகிறதுக்கான எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். Okay, thank you.
தெரியாதாம்மா.